ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேமில் சிஎஸ்கே rcb இல்லை சிஎஸ்கே மும்பை இந்த மாதிரி டீம்கள் வந்து வரும்பொழுது ஐபிஎலுக்கான ஹைப் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகும். அந்த ஃபஸ்ட்டு கேமில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Virat Kohli மற்றும் தோனி எப்போதுமே வந்து ஃபஸ்ட்டு கேமில் இவங்க இவங்க வந்து சந்திக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கேவும் rcb யும் மோதும் போது தோனியும் கோலியும் சந்திக்கிறாங்க அப்படின்னா Virat Kohli உடனே தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துவார். தோனியை வந்து கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து காட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேமில் ஆடுறதுக்கு முன்னாடி ரெண்டு அணி வீரர்களும் வந்து பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது Virat Kohli வந்து தோனியை வந்து பார்த்து வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து கோலியை பார்த்துட்டு ஒரு மாதிரி வந்து சிரிச்ச முகத்தோடு வந்து தோனி வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. ஆனால் Virat Kohli பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கூட வந்து சந்தோஷப்படலை, ஒரு வருத்தத்தோட வந்து ஏமாற்றமாக தான் வந்து தோனி கிட்ட வந்து பேசியிருப்பாரு. தோனி வந்து பார்த்துருப்பாரு. அதற்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தோனி கேப்டன் பொறுப்புலேருந்து விலகிட்டாரு. புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து Virat Kohli க்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. ஏன் வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து விலகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ஏமாற்றத்தோட தான் பார்த்தீங்கன்னா Virat Kohli வந்து தோனியை பார்த்து வந்து பேசியிருப்பாரு. நன்றி.